வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஒர்க்கில் I was occupied. So sorry about that. So இனிமேல் ஃப்ரீக்வெண்ட்டாக வாரத்தில் ஒரு வீடியோ பதிவு போடுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன். Sorry, my throat is a little bad, so due to climate change. So அதனால் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டாபிக் பற்றி பேசலாம் அப்படின்னு. வேலண்டைன்ஸ் டே இப்போ தான் வந்து முடிஞ்சது, காதலர்கள் தினம். ஸோ அந்த காலத்தில் மூவேந்தர்கள் என்ற எல்லோராலும் பாராட்டப்பட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறம் திரு ஜெமினி கணேசன் அவர்கள், இவங்க மூணு பேருடைய கெரியர்லேயும் ஸோ ஒரு லவ் அடிப்படையாக என்ன படம் வந்தது, அது எந்த அளவுக்கு வந்து வெற்றியை பெற்றது அப்படிங்கிறத பற்றின ஜனங்கள் மத்தியில் அதோடைய வரவேற்பு. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் டாபிக். எல்லாருக்கும் லவ் அப்படின்னா வந்து பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட் ஆச்சு. ஸோ படங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு. ஸோ இதில் வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஜெமினி சாருடைய திரைப்படம் தேன் நிலவு. ஸோ தேன் நிலவு படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு entertainment film. Gemini sir, Vyjayanthi Mala, MN Nambiar இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு அருமையான ஒரு அந்த படத்துடைய டைட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூத்தாக தான் வச்சுருப்பாங்க, தேன் நிலவு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த படமும் வந்து நல்லா nice, very nice romantic story, பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட்டு. ஸோ டைரக்ஷன் அருமையான டைரக்ஷன், கேட்கணுமா, எவ்வளோ புகழ்பெற்ற டைரக்டர் அவர். ஸோ மிகச்சிறந்த ஒரு இயக்கத்தை தந்திருப்பார் இயக்குனர் அவர்கள் தேன் நிலவு. பாட்டு பாடவா பார்த்து பேசவா, ஸோ அதுக்கப்புறமா வந்து அருமையான பாடல்கள், ஸோ ஹிட் சாங்ஸு. ஜெமினி சாரும் வைஜெயந்தி மாலாவோட ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அண்டு இந்த படம் வந்து அனைத்து தரப்பினராலும் மிக சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு திரைப்படமாக அமைந்தது தேன் நிலவு அந்த காலத்திலேயே. ஸோ அண்ட் இதில் எம்என் நம்பியார் சாருக்குமே வந்து ஒரு அழகான ஒரு பேர் அதில் இருப்பாங்க. அண்டு our as usual ஒரு வில்லேனிக் ரோல் தான் எம்என் நம்பியார். ஆனால் வந்து ரொம்ப ஸ்டைலாக வந்து இருப்பார், ரேபன் கிளாஸஸ் எல்லாம் போட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்ட் அதில் அந்த மூன்று முடிச்சு படத்தில் வர்ற மாதிரியான ஒரு காட்சி அப்பயே வந்து வச்சுருப்பாங்க. இவர் வந்து அவருடைய அந்த லவ்வரை படகுலேருந்து தள்ளி விடுறதுக்காக படகு ஓட்டிகிட்டு போவார். அது அப்படியே நம்ம பாலச்சந்தர் மூன்று முடிச்சு படத்தில் சுட்டு போட்டிருப்பார் அந்த காட்சியை.
ரஜினி, கமல், ஸ்ரீதேவி 3 பேரும் வந்து போவாங்க. அப்போ அந்த போட் இதுவாயிட்டு கமல்ஹாசன் அவர்கள் அந்த தண்ணியில் விழுந்து இறந்துருவார். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து தேனிலவில் தான் அது முதல்ல வந்தது. அதை பின்பற்றி இந்த இவர் வந்து பாலச்சந்தர் வச்சார். ஸோ இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் செப்டம்பர் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் இதை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அன்பேவா. ஸோ இது வந்து ஏசி திருலோகச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்தில் ஏவிஎம் அவர்கள் தயாரிப்பில் முதல்ல இந்த படத்தில் வந்து அன்பேவால ஜெய்சங்கர் அவர்கள் தான், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர் தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஸோ எம்ஜிஆர் வந்து இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசோகனை வந்து தூதமிச்சார். அசோகன் உடைய best friend AVM Saravanan. So அவர் போய் ஏவிஎம் சரவணன் கிட்ட இதை கம்யூனிகேட் பண்ணவே அவர் வந்து ஏவிஎம் சரவணனும் உடனே ஏவிஎம் அவர்களிடம் சென்ற இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்படுறாராம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே ஓகே அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்களை வச்சு நம்ம திருப்பி இன்னொரு படம் வேறு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை வந்து வர சொல்லி அவருக்கு கான்ட்ராக்ட் போட்டு ஸோ அந்த படத்தை வந்து எடுத்தாங்க. அருமையான ஒரு love story, MGR, Sarojadevi and Asokan முக்கியமான ஒரு பாத்திரம் இதில் பண்ணியிருப்பார். அண்டு பாடல்கள் எல்லாமே அருமையான பாடல்கள். எம்ஜிஆர் படத்தில் பாடல்களுக்கு கேட்க வேணும், நல்ல அருமையாக இருக்கும். ஸோ அண்ட் இதில் வந்து சண்டை காட்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற படங்களை விட ரொம்ப குறைவு தான், இரண்டே இரண்டு சண்டை காட்சிகள் தான். ஸோ அதுவும் வந்து அங்கே ஒரு சோலோ ஃபைட் மாதிரி தான் வந்து இருக்கும் இந்த அன்பேவா திரைப்படத்தில். ஸோ நல்ல நல்ல ஒரு காட்சி அமைப்பை கொண்ட நல்ல படப்பிடிப்பு. ஊட்டி இங்கே எல்லாம் வந்து போய் எடுத்திருக்காங்க. சிம்லா இந்த மாதிரி டார்ஜிலிங் எல்லாம் போய் எடுத்திருப்பாங்க போல தெரியுது. எல்லாமே ஹில் ஸ்டேஷன் தான், ரொம்ப நல்லா இருக்கும் சிம்லா, காஷ்மீர் இங்கெல்லாம். ஸோ அருமையான ஒரு படப்பிடிப்பும் இதில் வந்து பார்க்கலாம் நீங்கள். அண்ட் எம்ஜிஆருடைய காஸ்டியூம்ஸ் எல்லாமே இதில் ஓகேயாக இருக்கும். அண்டு சாங்ஸ், பியூட்டிஃபுல் சாங்ஸ், நல்ல ஒரு கொரியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க டான்ஸும் இந்த படத்தில். அண்டு இயக்கம் ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள் ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் படங்கள் எடுத்து பழக்கப்பட்டவர். அதனால் இந்த படம் வந்து எம்ஜிஆர் படமாகவே இல்லை. இது வந்து ஒரு நல்ல ஒரு love story and story orient love story. ACT அவர்களுடைய ஒரு கைவண்ணம் தான் இந்த படத்தில் மேலோங்கி இருக்குமே தவிர, வழக்கமாக எம்ஜிஆர் படங்களில் வர்ற மாதிரி பாட்டியை கட்டி பிடிக்கிறது, ஸோ இல்லை ஒரு ஏழையை இது பண்ணுறது அப்படின்னு ஒரு மக்களை கவரக்கூடிய ஒரு காட்சிகள், ஸோ அதெல்லாம் வந்து இந்த படத்தில் வந்து இருக்காது. ஸோ நல்ல ஒரு மல்டி மில்லியனர் ரோல் பண்ணியிருப்பார். பட் இதோடைய வந்து பல இது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய பறவை திரைப்படத்தை உடைய அந்த காட்சி அமைப்புகள் மாதிரியே வந்து இருக்கும். காரணம் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த படத்தை புதிய பறவை படத்துடைய அந்த ஆல்பம் எல்லாமே சங்கர் அவர்கள், இயக்குனர் சங்கர் எம்ஜிஆருக்கு ரிலேஷன் அப்படிங்கிறதுனால அவர் அந்த படத்துடைய ஸ்டில்ஸு இது எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எம்ஜிஆர் பட யூனிட்டுக்கிட்ட வந்து காமிச்சு, ஸோ ஆல்மோஸ்ட் அதை ரிசம்பிள் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸஸ்ஸு, காஸ்ட் எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருக்குமே, சரோஜா தேவிக்கும் சரி எம்ஜிஆருக்கும் சரி. ஸோ இது பின்னாளில் தெரிய வந்து ரொம்பவும் வருத்தப்பட்டதாக கூறியிருப்பார்கள். அதாவது சிவாஜி ஃபிலிம்ஸ்லேருந்து அவங்க பெர்மிஷன் இல்லாமல் அப்படியே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எப்பயும் நடக்கிறது தான். இவர் ஒன்று பண்ணினா இவரது மாதிரி அவர் இது பண்ண எமுலேட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸஸில் இதெல்லாம் வந்து, ஏன்னா குறிப்பாக நடிகர் திலகம் அவர்களுடைய படங்களில் காஸ்டியூம்ஸ் எப்போவுமே ரொம்ப ஒரு ஹை ஸ்டாண்டர்டாக இருக்கும். அண்ட் ஒரு பிரிட்டிஷ் ஒரு ஹாலிவுட் டைப்பில் அவருடைய காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து அமைந்திருக்கும். அந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப காடியான கலர்லாம் வந்து அவர் ரொம்ப அதிகம் வந்து பயன்படுத்தி இருக்கவே மாட்டார் நடிகர் திலகம் அவர்கள். ஸோ இப்போ அப்படியாக வெளியான அன்பேவா திரைப்படம் 20 வார திரைப்படமாக அமைந்தது. ஸோ நல்ல ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை பெற்ற ஒரு திரைப்படமாகவும் அமைந்தது அன்பேவா. ஸோ எல்லாருக்குமே இந்த படத்தில் நல்ல ஒரு திருப்தி. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஏவிஎம் அவர்களுடைய சுயசரிதையில் ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அதாவது பேசிய சம்பளத்தின்படி எம்ஜிஆர் நடித்து கொடுக்கல, ஸோ கடைசி நிமிஷத்தில் வந்து 50,000 என்னமோ எக்ஸ்ட்ரா கேட்டுட்டு இது பண்ணினார், படத்தை சீக்கிரம் வந்து முடிக்கிறதுக்கு 50,000 எக்ஸ்ட்ராவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏவிஎம் அவர்களுடைய சுயசரிதையில் எழுதியிருப்பார். அது ஒரு கரும்புள்ளியாக அமைந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி எழுதியிருப்பார். ஸோ எனிவே மீன் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பைசா கொடுத்து தானே ஆகணும். ஸோ எல்லாருக்குமே வந்து ஓசியில் எல்லாம் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதற்கு அடுத்த இது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த திரைப்படம் ஸோ நடிகர் திலகத்தின் வசந்த மாளிகை 1972. இந்த 1972 நடிகர் திலகத்தின் ஆண்டாகத்தான் கூற வேண்டும். ஏன்னா வெளிவந்த அனைத்து படமும் வந்து தர்மம் எங்கே மட்டும்தான் ஒரு சுமாராக போச்சு. மீதி எல்லா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுவும் வசந்த மாளிகை எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு ஹிட்டான ஒரு திரைப்படம். ஸோ நடிகர் திலகம் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இது பிரேம் நகர் அப்படின்னு தெலுங்கில், அதுக்கப்புறமா அதே நேமில் வந்து ஹிந்திலையும் வந்து வெளியானது. தமிழில் நடிகர் திலகம் அவர்கள் செய்தார். இந்த படத்தில் முதலில் நடிப்பதாக இருந்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுடைய தாயார் மரணப்பட்டு விடவே ஸோ அது ஷூட்டிங்கை டிலே ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் கேட்க போயிருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டில் துக்கம் விசாரிக்க போயிருந்திருக்கிறார். ஸோ அப்போ இவங்க சரி நம்ம இந்த படம் வந்து டிலே ஆகும், அவங்க இதுலேருந்து மீண்டு வர நாளாகும் அப்படிங்கிறதுனால வாணிஸ்ரீ இது பண்ணாங்க. பட் வாணிஸ்ரீயை இந்த படத்தில் வந்து போட்டது மிகப்பெரிய ஒரு சரியான ஒரு மிகப்பெரிய அப்படிங்கிறத விட மிக சரியான ஒரு டெசிஷன் என்று தான் சொல்ல வேண்டும். Because இந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை ஜெயலலிதாவால் கொடுத்துருக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம்தான். 1972ல் ஏற்கனவே நீதி, ராஜா, தர்மமங்கேன் 3 படத்தில் ஜெயலலிதா தான் நாயகியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ வசந்த மாளிகை, அதுக்கு தவிர வந்து பட்டிக்காடா பட்டணமாலையும் ஜெயலலிதா தான் நடிச்சிருந்தாங்க 72ல். ஸோ இப்போ இந்த வசந்த மாளிகையை பொறுத்த வரைக்கும் வாணிஸ்ரீக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக்கு கொடுத்த படம். அண்டு இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா வெளியான எல்லா இடங்களிலையும் மிக சக்கப்போடு போட்ட ஒரு திரைப்படம். ஸோ பல ஊர்களில் 100 டேஸை ஓடின திரைப்படம். அதே மாதிரி இலங்கையில் ஆல்மோஸ்ட் 750 நாட்களை கடந்து ஓடிய திரைப்படம் வசந்த மாளிகை. ஸோ 250 டேஸ் ஒரு இடத்திலும், அதற்கு அடுத்தது 250 டேஸ் அந்த மாதிரி வந்து இணைந்து 750 நாட்களுக்கு மேலாக ஓடிய திரைப்படமாக அமைந்தது வசந்த மாளிகை. அண்ட் வசூலை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த 72ஆம் ஆண்டின் மிகப்பெரிய ஒரு வசூலை ஏற்படுத்திய படம். மற்ற எல்லா படங்களுடைய வசூலை விட இந்த படம் தான் வந்து வசூல் அதிகம். அன்பேவாவை விட, ஜெமினி சார் நடித்த தேன் நிலவு திரைப்படத்தை விட ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வசூலை பெற்றது. அண்டு சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி ஆகிய 3 அரங்குகளிலும் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் 271 கண்டினியூஸ் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ஓடிய திரைப்படம் இதுதான். ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஆல்மோஸ்ட் 90 டேஸ் இந்த படம் வந்து கண்டினியூஸாக வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு இந்த 3 தியேட்டர்ஸ்லேயும். சரி, இதே மாதிரி பல ஊர்களில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. ஸோ தமிழ்நாட்டில் 200 நாட்களை கடந்து மதுரை நியூ சினிமாவில் ஓடியது. அதே மாதிரி இலங்கையில் 250 நாட்களை கடந்து ஓடிய திரைப்படமாக அமைந்தது நடிகர் திலகத்தின் வசந்த மாளிகை. ஸோ இந்த மூன்றில் நம்பர் 3 எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்பேவா, நம்பர் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் நிலவு, நம்பர் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த மாளிகையில் பாட்டு வரும், அதில் நான் சக்கரவர்த்தி எடான்னு ஒரு லைன் வரும். ஸோ கிண்ணத்தை ஏந்துகிறேன் பாட்டில் அதே அந்த பாடலில் கூறியது போல நடிகர் திலகம் சக்கரவர்த்தி எடா, வசந்த மாளிகை நம்பர் 1. ஸோ இது இந்த வார சிறப்பு செய்தி. ஸோ இது சம்மந்தமான இந்த பேப்பர் ஆட்ஸ் இதெல்லாமே வந்து பார்ப்பீங்க. ஸோ உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் என்றும் எதிர்பார்க்கும். ஸோ நடிகர் திலகம் டிவி. ஸோ வளர்க நடிகர் திலகத்தின் புகழ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.